இந்த தீபாவளி ஆஃபராக நம்ம சேனலில் பார்த்துட்டு வரவங்களுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறோம்?
இப்போதைக்கு நம்ம ஒரு ஆஃபர் கார்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அது தீபாவளியிலேருந்து தந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த செயினோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா வெளில வாங்கினீங்கன்னா 1000 ரூபா 1200 ரூபா சொல்லுவாங்க. ஹெவியான செயின், அதை நம்ம இங்கே ஃப்ரீயாக தந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாடலுங்க நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா 250லேருந்து இருக்குது. பூஜை கூடைன்னு சொல்லுவாங்க. அந்த பூஜை கூடையிலேருந்து ஸ்டார்டிங்கு, அதுலேருந்து உங்களுக்கு ஊஞ்சல், குழந்தைங்களுக்கு சேரு, குழந்தைங்களுக்கு ஊஞ்சல், தொட்டில், அந்த மாதிரி நிறையா மாடல் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா செய்கிறது எல்லாருமே கேட்பாங்க, இது எப்படி செய்கிறாங்க எப்படி செய்கிறாங்கன்னு. ஒரு சில கடையிலலாம் செய்கிறாங்கன்ற பேரை சொல்லி தான் நிறையா பேர் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு நம்பி ஏமாந்துடாதீங்க. ரேட் வைஸ் யோசிக்கிறாங்க. இப்போ இது என்கிட்ட ஒரு ரேட்டுன்னா வாங்கி விற்கிறவங்க மட்டமான பொருளை ரெடி பண்ணி இதை விட கம்மியாகவும் தருவாங்க. உங்களுக்கு அப்படி தான் வேணும்னா நானும் அப்படி செஞ்சு தரேன். ஆனால் என் பொருளுக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கேரண்டி கொடுக்குறேன். ஃப்ரீ சர்வீஸோட பில்லு தந்துடுவேன். இன்னொன்று என்னென்னா, ஏதாவது ஒரு பொருள் அதில் உடஞ்சிச்சுன்னா எடுத்துருவாங்க, நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தந்துடுவேன். அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் வரும், ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு வெயிட் உட்கார்றதும் வரும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 80 கிலோ வெயிட் உட்கார்றதுலேருந்து 250 கிலோ வெயிட் தாங்குற வரைக்கும் நம்ம ஊஞ்சல் ரெடி பண்ணி தந்துக்கிட்டு இருக்கிறோம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சேரு, ஊஞ்சல், பேபி சிட்டிங் சேரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டில், ராக்கிங் சேரு எல்லாமே குழந்தைங்களுக்கு நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே ஒரு கடைக்காக இப்போ தீபாவளிக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொன்றுலேயுமே 10 10 ஊஞ்சல் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இதெல்லாம் ஒரு 2 நாள் 3 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபினிஷிங் பண்ணி அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு ஒரு செட்டு தேவைப்படுது, அந்த செட்டு ஒரு 20,000 ரூபா வருது, என்னால் 20,000 ரூபா தர முடியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 5,000 ரூபா கொடுத்து புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணி உங்களால் எத்தனை மாதத்துக்குள்ளே அதை நீங்கள் முடிக்க முடியுமோ அதை நீங்கள் முடிக்கிறதுக்கு லாஸ்ட் பேமெண்ட் இருக்குது பாருங்கள். லாஸ்ட் பேமெண்ட் நீங்கள் தரதுக்கு முன்னாடி நான் டெலிவரி பண்ணிடுவேன். நம்மளே நம்மளோட இது ஃப்ரான்ச்சைசிக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னென்னா உங்களுக்கு இது வைக்கணுன்ற ஐடியா இருந்தால் ஓகே தான். மேபி உங்களுக்கு ஒரு இடமோ ஏதாவது இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். மெட்டீரியல் எல்லாமே நான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே தரேன். அதை எப்படி சேல்ஸ் பண்ணணும், இன்னொன்று இந்த பொருள் எங்கே வருது, எப்படி செய்கிறாங்க, எல்லா டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் Jareena Cane Furniture இந்த ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, பல்லடம் டு Tiruppur போகிற வழியில் அருள்புரம் அப்படிங்கிற இடத்துல டிஆர்ஜி கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் இவங்க ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஷாப்பில் இருந்து 5 கிலோமீட்டரில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டரில் இருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க கிட்ட இல்லாத ப்ராடக்டே கிடையாது. Furniture சம்மந்தமாக எக்கச்சக்கமான ப்ராடக்ட்டு நிறையா வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. குறிப்பாக வந்து இது எல்லாமே உங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால நீங்கள் நெட்டில் பார்த்துட்டு எனக்கு ஒரு சில மாடல் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த மாதிரி பண்ணித்தர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% இவங்க கண்டிப்பாக பண்ணித்தர முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக இந்த ஃபீல்டில் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் வந்து இவங்க வந்து ஒரு ஐடி படித்து முடிச்சுட்டு இவங்களுடைய பரம்பரை தொழிலை விடக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த பிஸ்னஸை கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக Tiruppur இல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய இன்னொரு பிரான்ச் வந்து Tiruppur ரோடு ஊத்துக்குளியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க கிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுமே இவங்க லைஃப் டைம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கிட்ட வாங்காமல் வெளியே ஒரு சில ப்ராடக்ட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அந்த ப்ராடக்ட்டுக்குமே சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஷாப்புக்கு எடுத்துகிட்டு வந்து சர்வீஸ் பண்ணி நீங்கள் கொண்டுட்டு போகலாம். ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ரோட் சைடில் இருக்கிற கடைகளில் வாங்கி மக்கள் வந்து ஏமாந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஏமாறாமல் ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னலாக பண்ணிகிட்ருக்கோம். இவங்கக்கிட்ட உங்களுடைய தேவைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. இவங்க கிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்காகவே ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இவங்க கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம், என் பேர் அப்துல் ரஃபி. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜெரினா பெரம்பு furniture. இந்த கடை பார்த்தீங்கன்னா Tiruppur லேயே நம்ம மட்டும்தான் பெரம்பால செஞ்சு தர furniture கடை இது ஒன்று தான். இந்த கடை எங்கே இருக்குதுனாக்கா நம்ம பல்லடம் ரோடு, Tiruppur லேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் சின்னக்கரைக்கும் அருள்புரத்துக்கும் சென்டரில் இருக்குது. இன்னொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு பக்கத்தில் டிஆர்சி கல்யாண மண்டபம் இருக்குது. அதேமாதிரி நம்மளோட இன்னொரு கடை பார்த்தீங்கன்னாக்கா ஊத்துக்குளி ரோட்டில் ஒரு கடை இருக்குது. அது ஊத்துக்குளி ரோட்லேருந்து குளத்துப்பாளையங்கிற ஏரியாவில் நம்ம அந்த கடை லொக்கேஷன் இருக்குது.
நம்ம எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கோங்க?
இது நம்மளுக்கு பரம்பரை தொழிலுங்க. ஆனால் இங்கே நம்ம Tiruppur க்கு வந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது. 8 வருஷமாக இங்கே நம்ம மட்டும்தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த தீபாவளி ஆஃபராக நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறோம்?
இப்போதைக்கு நம்ம ஒரு ஆஃபர் கார்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அது தீபாவளியிலேருந்து தந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஆஃபர் கார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாடல் ஊஞ்சலுக்கு மட்டும் நம்ம செயினோட ஃப்ரீ பண்ணி தர மாதிரி தந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த செயினோட ஒருத்து பார்த்தீங்கன்னா வெளில வாங்கினீங்கன்னா 1000 ரூபா 1200 ரூபா சொல்லுவாங்க. ஹெவியான செயின், அதை நம்ம இங்கே ஃப்ரீயாக தந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, அப்படியே நம்மளுடைய கடையை அப்படியே ஒவ்வொன்றா காமிங்க.
எல்லாமே ஒவ்வொரு மாடலுங்க. நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா 250லேருந்து இருக்குது. பூஜை கூடைன்னு சொல்லுவாங்க. அந்த பூஜை கூடையிலேருந்து ஸ்டார்டிங்கு, அதுலேருந்து உங்களுக்கு ஊஞ்சல், குழந்தைங்களுக்கு சேரு, குழந்தைங்களுக்கு ஊஞ்சல், தொட்டில், அந்த மாதிரி நிறையா மாடல் இருக்குது. இதில் எங்களால் செய்ய முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே ரெடி பண்ணலாம். எங்களுக்கு ஒரு ஃபோட்டோஸோ இல்லை ஏதாவது ஒரு மாடல் நீங்கள் காட்டினீங்கனாலும் நம்ம ரெடி பண்ணி தருவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா செய்கிறது எல்லாருமே கேட்பாங்க, இது எப்படி செய்கிறாங்க எப்படி செய்கிறாங்கன்னு. ஒரு சில கடையிலலாம் செய்கிறாங்கன்ற பேரை சொல்லி தான் நிறையா பேர் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு நம்பி ஏமாந்துடாதீங்க. செய்யறதா இருந்தால் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஃப்ரேம் இருக்கணும். இது இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஃப்ரேம்.
இந்த ஃப்ரேம்லேருந்து தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ண முடியும். இது இல்லாமல் வெறும்னே இதை மட்டும் வச்சுக்கிட்டு நான் தான் செய்கிறேன்னு சொல்லி மக்கள் நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. இன்னொன்று என்ன, ரேட் வைஸ் யோசிக்கிறாங்க. இப்போ இது என்கிட்ட ஒரு ரேட்டுன்னா வாங்கி விற்கிறவங்க மட்டமான பொருளை ரெடி பண்ணி இதை விட கம்மியாகவும் தருவாங்க. உங்களுக்கு அப்படி தான் வேணும்னா நானும் அப்படி செஞ்சு தரேன். ஆனால் என் பொருளுக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கேரண்டி கொடுக்குறேன், ஃப்ரீ சர்வீஸோட பில்லு தந்துடுவேன். இன்னொன்று என்னென்னா, ஏதாவது ஒரு பொருள் அதில் உடஞ்சிச்சுன்னா எடுத்துருவாங்க, நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தந்துடுவேன். இந்த மூணுமே யார் உங்களுக்கு செஞ்சு தராவோ அந்த இடத்துல தைரியமாக நம்பி வாங்குங்க. அந்த மூணுமே இல்லாத ஒரு கடையில் நாங்கள் தான் செய்கிறோம்னு சொன்னாலும் நம்பாதீங்க, ஏமாந்துருவீங்க. அப்படி செய்யறதா இருந்தால் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கணும் பொருள். இந்த பொருளாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் செய்யறதை நம்பி வாங்க முடியும். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஊஞ்சல்லையே கிட்டத்தட்ட ஒரு 40 வகையான மாடல் இருக்குங்க. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் வரும், ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு வெயிட் உட்கார்றதும் வரும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 80 கிலோ வெயிட் உட்கார்றதுலேருந்து 250 கிலோ வெயிட் தாங்குற வரைக்கும் நம்ம ஊஞ்சல் ரெடி பண்ணி தந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொன்று என்னன்னாக்கா, நம்மளுக்கு ரீட்டைலும் பண்ணுறோம். அப்படி யாராவது furniture கடைங்களுக்கு ஹோல்சேல் கேட்டாலும் நம்ம ஹோல்சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஹோல்சேலுக்கு எப்போதுமே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாலே ஒரு 30-40 பீஸ் ஒவ்வொரு ஊஞ்சல்லையும் எப்போதுமே ரெடி ஸ்டாக்லேயே இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு சொன்னீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அடுத்தது நம்ம ரெடி பண்ணியும் தந்துடுவோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ நம்மக்கிட்ட செய்கிற பொருளுக்கு எல்லாமே நம்ம எத்தனை வருஷம் கேரண்டி கொடுக்குறோம்?
எங்க லைஃப் டைம் தரேங்க நான். ஒரு நாள் ரெண்டு நாளோ இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கணக்கெல்லாம் கிடையாது, லைஃப் டைம். ஏன்னா நான் செய்கிற பொருள் அந்த மாதிரி தரமாக இருக்கும். சும்மா தரம் இல்லாத பொருளை ரெடி பண்ணி நான் ஒரு வருஷத்துக்கு தரேங்க 2 வருஷத்துக்கு தரேங்க அப்படிலாம் கிடையாது. லைஃப் டைம் நான் தரேன். அப்படி ஏதாவது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இடம் உடஞ்சிச்சுன்னா எடுத்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு இந்த பொருளையே மாற்றி கொடுக்குறேன், ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணி தரேன்.
ஓகே. இப்போ நான் வெளியூரில் இருக்கிறேன், இதெல்லாம் கொரியர் பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணலாங்க. மேட்டூர் பார்சலில், எஸ்டி கொரியரில் ரெண்டு இதுலேயுமே நம்ம எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதோட கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
நிறைய பேர் பொதுவாக ஆன்லைனில் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க கேட்குற முதல் கேள்வி என்னென்னா, சிஓடி ஆப்ஷன் இருக்கா, உண்மையாலே கடை இருக்கா, எனக்கு கிடைக்குமா, ஆர்டர் பண்ணால் ஏமாத்திர மாட்டீங்கல்ல, ஃபோன் எடுக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதை கேஷ் ஆன் டெலிவரி செய்யலாங்க, செய்ய முடியாதுன்றது இல்லை. ஆனால் நம்ம வந்து நம்ம பொருளை நேரில் பார்த்து வாங்குறவங்களுக்குன்னா அதோட தரம் தெரியும். ஒரு சில பேர் ஆன்லைனில் ரேட் செக் பண்ணுறாங்க, என்ன மாடல் இதே மாதிரியே மாடல் தான் அதுலேயும் இருக்கும், ஆனால் அவங்க ரேட் கம்மியாக போட்டிருக்கிறாங்க, நீங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டுவாங்க. இன்னொன்று என்னென்னா, இவங்ககிட்ட நம்ம பணம் போட்டுட்டோம்னா பொருள் தராமல் இருந்தால் என்ன செய்யறது அந்த மாதிரி யோசிப்பாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அப்படி உங்களுக்கு இந்த பொருள் பிடிச்சிச்சுன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன், எல்லா மாடலையும் அனுப்புவேன், இதோட ரேட்டு, வெயிட் கெப்பாசிட்டி எல்லாத்தையும் அனுப்புவேன். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்குதோ அந்த மாடலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்வான்ஸ் பண்ண பிறகு நான் இதை கொரியர் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போய் புக் பண்ணிவிட்டு அதோட ஸ்லீப்போ இல்லை அங்கே வச்சு புக் பண்ணுறதோட ஒரு வீடியோ கேப்சரோ உங்களுக்கு அனுப்புவேன். அது புக்கிங் ஆன பிறகு உங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் எனக்கு நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அப்படி தான் நம்ம இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ ஓகே, இதோடைய கெப்பாசிட்டி எவ்வளோ, வெயிட் கெப்பாசிட்டி?
இதுனா 200 கிலோ வரைக்கும் வெயிட் உட்காரலாங்க.
அதே மாதிரி இதுவும் 200 கிலோ வரைக்கும் வெயிட் உட்காரலாம்.
ஓகே
இல்லை 250 கிலோ வெயிட் உட்காரதுன்னா அதோ இருக்குது பாருங்க. இந்த டைப் தான் இருக்கிறதுலே ஹெவி. 250 கிலோ வரைக்கும் இதில் வெயிட் தாங்கும்.
ஓகே ஓகே.
இதுலேயே இன்னும் உங்களுக்கு ஏதாவது வேணும், இல்லை இதுலேயே ஏதாவது மாற்றி செய்யணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணாலும் நம்ம ரெடி பண்ணி தந்துக்கிட்டு இருக்கிறோம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சேரு, ஊஞ்சல், பேபி சிட்டிங் சேரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டில், ராக்கிங் சேரு எல்லாமே குழந்தைங்களுக்கு நம்மகிட்ட இருக்குது. அதோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோ வெயிட் உட்காரதுலேருந்து ஊஞ்சல் இருக்குது. 15, அதுக்கப்புறம் 30, 55, 80 அந்த மாதிரி வெயிட் ரேஞ்சிலையும் இருக்குது. இல்லை அதுலேயே எனக்கு ஏதாவது குழந்தைங்களுக்கு செப்பரேட்டாக டிசைன் பண்ணி வேணும்னு கேட்டாலும் நம்ம அதுவும் ரெடி பண்ணி தரோம். இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணுங்க, எங்கள் பிள்ளைங்க கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறாங்க உட்கார்றதுக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி தருவோம்.
நம்ம ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம், தீபாவளி ஆஃபர்னு சொல்லியிருந்தோம். அதை என்ன ஆஃபருங்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறீங்களா?
அதுக்கு நம்ம ஒரு கார்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோங்க. அந்த கார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வகையான ஊஞ்சலோட ஃபோட்டோஸ் இருக்கும். அதோட ரேட்டும் அது கீழேயே மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த ஊஞ்சல் அந்த மாடல் வாங்குற எல்லாருக்குமே நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஹெவி செயின் ஃப்ரீயாக தந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே
அந்த செயினோட ஒர்த்து நீங்கள் வெளில கேட்டிங்கன்னா 1200 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் அந்த செயின்.
இந்த ஆஃபரு எத்தனை நாளைக்கு இருக்கும்?
இது தீபாவளியிலேருந்து ஆரம்பித்து நியூ இயர் வரைக்கும் தந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. இப்போ ஒரு சில பேர்
அப்படி இந்த கார்டை நான் இதில் உங்களுக்கு ஃபோட்டோவாக பின் பண்ணி வைக்கிறேன். அப்படி அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கனாலும் அந்த ஆஃபர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது லோக்கலில் இருக்கிறவங்க நேரில் வந்துடுவாங்க கடைக்கு. மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்துச்சிங்கன்னா உங்களுக்கு அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு அதே ஆஃபர் நான் உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் உங்கள் பின்னாடி ஒரே நிறைய வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் என்னது? நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமா?
இது எல்லாமே ஒரு கடைக்காக இப்போ தீபாவளிக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொன்றுலேயுமே 10 10 ஊஞ்சல் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இதெல்லாம் ஒரு 2 நாள் 3 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபினிஷிங் பண்ணி அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம்.
ஓகே. இப்போ எனக்கு ஒரு வீடியோவில் பார்ப்பேன், இல்லை வேறு எங்கேயாச்சும் ஒரு டிசைன் எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன்னு வைங்களேன், அந்த டிசைன் உங்ககிட்ட ஸ்டாக் இல்லாட்டி நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? செஞ்சு கொடுப்பீங்களா முதல்ல?
கண்டிப்பாக செஞ்சு தரலாங்க. ஆனால் நீங்கள் காட்டுற மாடலோட டிசைன் பொறுத்து அதோட 1-2 நாள் வேரியேஷன் ஆகலாம். ஏன்னா டிசைன்ஸ் அதிகமாக இருந்துச்சு, ஆளுங்க எல்லாருமே எப்போதும் என்கிட்ட இருந்தாங்கன்னா அடுத்த 2 நாள் இல்லைன்னா 3 நாளுக்குள்ளே ரெடி பண்ணி தந்துடுவோம்.
ஓகே
மேபி ஆளுங்க ஏதாவது 1-2 பேர் வெளில ஊருக்கு இருக்கு போயிருந்தாங்கன்னா ஒரு 1 வீக் ஆகலாம், அவ்வளோதான். ஆக மொத்தம் செய்ய முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு சில பேர் என்னன்னா வாங்கி விற்கிறவங்க தெளிவாக யோசிச்சுக்கோங்க. செய்கிற எல்லாருமே ஃபோன் எடுத்து அவங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்க, ரெடி பண்ணி தந்துடுவாங்க. வாங்கி விற்கிறவங்களா இருந்தாக்கா அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட வாங்கி விற்கணும். இப்போ என்கிட்ட இந்த பொருள் இவ்வளோ ஸ்டாக் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்கிட்ட 50 கேட்டாலும் அதை நான் இத்தனை நாளுக்குள்ளே ரெடி பண்ணி தருவேன், நான் வாக்குறுதி கொடுத்துருவேன். ஆனால் அவங்களால தர முடியாது. ஏன்னா அவங்க எங்களை மாதிரி செய்கிற ஆள்கிட்ட தான் வாங்குவாங்க. அந்த பொருள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே லாஸ்ட் குவாலிட்டி.
நான் செய்கிறத பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா பெரம்போட நேம் கூட நான் சொல்கிறேன், ரேடான்னு அடிச்சு பாருங்க நெட்டில். அடிச்சு பார்த்தீங்கன்னா இதோட மேனுஃபேக்சர்லேருந்து, அதாவது ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுலேருந்து இதோட ரேட் முத கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ நான் எடுத்து செய்கிறேன்னா எந்த அளவுக்கு தரமாக இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம்.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஃப்ரேம் ரெடி பண்ணி வச்சுருவீங்க, கேட்டதுக்கப்புறம் நம்ம அதை ஃபைனல் பண்ணி கொடுப்பீங்களா?
ஃபஸ்ட்டு ஃப்ரேமுங்க.
ஓகே
நீங்கள் என்ன மாடல் சொன்னாலுமே அதுக்கு நம்ம அவுட்லுட்டு இந்த ஃப்ரேம் தான் ரெடி பண்ணுறது. இது ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் ஃபினிஷிங் வேலை நடக்கும். அதுலேயே இந்த கலரிங், ஒரு சிலர் இதுலேயே நேச்சர் கலர் கேட்பாங்க. எனக்கு இந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் இல்லாமல் அது இருக்கு பாருங்க, இதான் நேச்சர் கலர். இதே மாதிரி நேச்சர் கலரில் கேட்டாலும் அந்த மாதிரியும் நம்ம ரெடி பண்ணி தருவோம். ஆனால் என்னென்னா இந்த பீஸ் வந்து ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ ஒரு புது வீடு கட்டி குடி போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செட்டாக furniture, சோஃபா, கட்டல், வார்ட்ரூப்பு இதெல்லாமே தேவைப்படும். அந்த மாதிரி புது வீடு கட்டி போகிறவங்களுக்கும் நம்ம ஒரு செட்டாக பண்ணி தரோமா?
எல்லாமே ரெடி பண்ணலாங்க. அதே மாதிரி என்கிட்ட இப்போ மொத்தமாக எடுக்கிறதுக்கு என்கிட்ட அமௌண்ட் இல்லைங்க அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம ஒரு பேக்கேஜ் மாதிரி தந்துக்கிட்டு இருக்கிறோம். என்னென்னா சின்ன சின்ன ஷீட்டு போடுறாங்களே அந்த மாதிரி தான். இப்போ உங்களுக்கு ஒரு செட்டு தேவைப்படுது, அந்த செட்டு ஒரு 20,000 வருது, என்னால் 20,000 தர முடியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 5,000 ரூபா கொடுத்து புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணி உங்களால் எத்தனை மாதத்துக்குள்ளே அதை நீங்கள் முடிக்க முடியுமோ அதை நீங்கள் முடிக்கிறதுக்கு லாஸ்ட் பேமெண்ட் இருக்குது பாருங்கள். லாஸ்ட் பேமெண்ட் நீங்கள் தரதுக்கு முன்னாடி நான் டெலிவரி பண்ணிடுவேன். அதை டெலிவரி பண்ணிட்டு லாஸ்ட் பேமெண்ட் வாங்குற மாதிரி நான் தந்துக்கிட்டு இருக்கிறேன். அது இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம், அதனால் இப்போ நம்ம அதை தந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி யாருக்காவது sofa set எடுக்கணுன்ற ஆசை இருந்தாலோ இல்லை என்கிட்ட அமௌண்ட்டு கம்மியாக இருக்குதுன்றாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மந்த்தை நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 20,000 செட்டுனாக்கா என்னால் மாதத்துக்கு 5,000 ரூபா தர முடியும்னா உங்களுக்கு 4 மாதம், நாலாவது மாதம் நான் உங்களுக்கு செட்டு டெலிவரி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட் தர மாதிரி அந்த மாதிரியும் நம்ம ஒரு சீட்டு இதில் தந்துக்கிட்டு இருக்கிறோம் சோஃபா செட்டும்.
ஓகே. இப்போ இது வரைக்கும் வந்து செய்யறதெல்லாம் பார்த்துட்டோம். செஞ்சதுக்கப்புறம் சர்வீஸுன்னு ஒன்று தேவைப்படும். அது நிறைய இடத்துல நானும் விசாரிச்சுட்டேன். பெரிய பெரிய கடைகள்லையே சர்வீஸ் கொடுக்கறதே கிடையாது. நீங்கள் சர்வீஸ் கொடுப்பீங்களா?
நான் வாழ்நாள் ஃபுல்லாக கேரண்டியே தரேன், சர்வீஸ் பண்ணி தர மாட்டேனா. நம்ம பொருள் டேமேஜ் வராதுங்க. அதனால தான் இப்போ நல்ல பொருளுக்கு தான் வாழ்நாள் ஃபுல்லாக கேரண்டின்னு சொல்லுவாங்க. வார்த்தைக்காக நான் சொல்கிறது கிடையாது. அதுக்கு நான் பில்லோடையே தருவேன். பில்லு சும்மா நம்ம ஏனோ தானன்றது இல்லை, நம்ம கடையோட பேர், அதில் என்னோடய ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கும். அதோட நான் பில்லோட சேர்த்து தருவேன். அப்படி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எடுத்துருவாங்க, நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ரீவர் பண்ணி தந்துடுவேன். அதே நம்மகிட்ட இல்லாத பொருள் வெளில இந்த ரோட் சைடு நிறையா பேர் வச்சு விற்கிறாங்க. அந்த பொருள்லாம் வாங்கி 10 நாள் ஒரு மாதத்துலேயே உடஞ்சிலாம் தூக்கிட்டு வருவாங்க. அப்படி தூக்கிட்டு வர பொருளும் எனக்கு சர்வீஸ் பண்ணி தர முடியும்னா சர்வீஸ் பண்ணலாம், எடுத்துருவாங்க. ஆனால் அந்த பொருளை பார்த்து தான் நாங்கள் சர்வீஸ் பண்ண முடியும். ஏன்னா ஏனோ தானோ நம்ம வார்த்தையை சொல்லிட்டு என்னங்க எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் சர்வீஸ் பண்ணலையேன்ற இதுவும் சொல்ல முடியும். ஏன்னா அந்த பொருளை யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஒரு 10 நாளும் உழைக்கலாம், இல்லை 10 மாதமும் உழைக்கலாம். அவ்வளோதான் அந்த பொருளோட கெப்பாசிட்டி. எடுத்துருவாங்க. ஒரு சில இடத்துல அது உடஞ்சாலும் டேமேஜ் ஆனாலும் ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணி தந்துடுவோம். அப்படி பண்ண முடியாததை பண்ண முடியாதுன்றதையும் நாங்கள் ஓப்பனாக சொல்லிடுவோம். அதுக்காக காசுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த 10 நாளில் மறுபடியும் அது உடஞ்சி நீங்கள் என்கிட்ட தூக்கிட்டு வர மாதிரி நான் ரெடி பண்ணி தரமாட்டேன்.
எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இந்த கேன் ஃபர்னிச்சரை பற்றி எனக்கு கொஞ்சம் கூட நாலேஜே கிடையாது. ஆனால் என் ஊரில் நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு நீங்கள் பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவீங்களா? எனக்கு உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே எனக்கு ரெகுலராக சப்ளை பண்ண முடியுமா?
தாராளமாக செய்யலாங்க. நம்மளே நம்மளோட இது ஃப்ரான்ச்சைசிக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னென்னா உங்களுக்கு இது வைக்கணுன்ற ஐடியா இருந்தால் ஓகே தான். மேபி உங்களுக்கு ஒரு இடமோ ஏதாவது இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். மெட்டீரியல் எல்லாமே நான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே தரேன். அதை எப்படி சேல்ஸ் பண்ணணும், இன்னொன்று இந்த பொருள் எங்கே வருது, எப்படி செய்கிறாங்க, எல்லா டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன். அப்படி உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் அங்கே ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா மெட்டீரியல்லேருந்து உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் அங்கே ஆர்டர் எடுத்தாலும் நம்ம ரெடி பண்ணி தரலாம். ஆனால் பொருள் நான் உங்களுக்கு தரமாக இருக்கும், நீங்கள் அங்கே வச்சு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு மினிமம் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும்?
மினிமம்னா எப்படி ஒரு 50,000 ரூபா இருந்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கடைக்கு உண்டான பொருள் நம்ம ரெடி பண்ணி தரலாங்க.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரெகுலராக அவங்க வந்து சேல் பண்ண பண்ண உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கிக்கலாம்.
நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொன்னீங்கனாலே நம்ம ரெடி பண்ணி தந்துடலாம். இல்லை எனக்கு நல்லா இங்கே மூவிங் ஆகுதுங்க, நான் இன்னும் பெருசாக டெவலப் பண்ணணும்னு நினச்சாலும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே நான் உங்களுக்கு தரேன்.
சரி, ஓகேங்க. இப்போ நம்மளது இன்னொரு ஷாப் சொன்னீங்கல்ல, அது எங்கே லொக்கேட்டாக இருக்குது?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர்லேருந்து ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோட்டில் குளத்துப்பாளையங்கிற ஏரியாவில் இருக்குது. அங்கே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு 2 மாதம் தான் ஆகுது. ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து வாங்குறவங்க எங்களால் அவ்வளோ தூரத்துலேருந்து வர முடியலன்னு கால் பண்ணி கால் பண்ணி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா வீடியோ பார்த்துட்டும் தூரத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்கன்றதுனால அந்த ஏரியாவில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களோட சப்போர்ட்லாம் இருந்துச்சுனாக்கா எல்லா ஏரியாலையுமே நம்ம ஃப்ரான்ச்சைசி ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஓகே ஜி, நானும் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். எங்கே பார்த்தாலும் ரோட் சைடில் வந்துட்டு cane furniture தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட கேட்டாலும் ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அவங்க கேட்டால் அவங்களும் மேனுஃபேக்சரிங் சொல்கிறாங்க. ஆனால் நீங்களும் தயார் பண்ணுறீங்க. எனக்கு பொதுமக்களுக்கே வந்து யார்கிட்ட வாங்கணுங்கிறது பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? ஏன்னா எனக்கு ஆரம்பத்திலே தெரியும், ரோட் சைடில் வாங்கினா ஒரு வாரத்துக்கு கடையை போடுவாங்க, அடுத்த வாரம் கடை இருக்காது. சர்வீஸு சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கொடுக்குற சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் மக்கள் வந்து ரேட்டை மட்டுமே பார்த்துட்டு வாங்குறாங்க. இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இது நீங்கள் கேட்பீங்கன்னு நானே எதிர்பார்த்தேங்க. ஏன்னா ஒரு வாரம் உழைக்கிற பொருளுக்கு அவங்க ஒரு வாரம் மட்டும்தான் அங்கே கடை போட்டிருப்பாங்க. இங்கே நான் ஆரம்பித்து 8 வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறேன். ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி தரேங்கிறேன், லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறேங்கிறேன். இந்த மாதிரி செய்கிற இடம்னா இப்படி தான் இருக்கும் கடை. நான் வந்து இதை ஷோரூம் மாதிரி ரெடி பண்ணேன்னு வச்சுங்களேன், நான் வாங்கி விற்கிறேன்னு அர்த்தம். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு பொருள் செய்கிற இடத்தையே காட்டாமல், இல்லை ஒரு சின்ன பெரம்பு துண்டு கூட இல்லாமல் வெறும் ஃபுல்லாக நான் அடித்த பொருளாக ஏற்றி வச்சிருக்கிறேன்னா நான் வாங்கி வைக்கிறேன். செய்கிற இடம்னா குப்பையாக தாங்க கிடக்கும். இந்த பெரம்பு குறுக்களை குறுக்களை தான் கிடக்கும். அதை தாண்டி தான் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதுதான் செய்கிற கடை. இப்போ எனக்கு அதுக்கும் ரேட் வைஸில் குவாலிட்டியை விட்டுருங்க, ஏன்னா அது வேற, அது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ரேட் வைஸ் இப்போ நான் சொல்கிற ஒரு பொருளை அதே பொருள் அதே மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அதை விட ஒரு 200 ரூபாயா 500 ரூபாயா கம்மியாக எப்படிங்க அவங்க தராங்க? நீங்கள் செய்கிறீங்க, உங்களாலேயே கம்மியாக தர முடியல, அவங்க கம்மியாக தராங்கன்னா அதுக்கும் குவாலிட்டி இருக்குது. பெரம்புலேயே கிட்டத்தட்ட 9-10க்கு மேலே வெரைட்டி இருக்குது. அதில் நான் எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரம்போட ரேட்டே 150 ரூபா, 200 ரூபா, 220 ரூபா இந்த மாதிரி ரேட்டில் வரும் ஒரு பெரம்பு. அதே ரோட்டில் விற்கிற பெரம்பு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா, 80 ரூபா. இதுதான் நானும் வாங்கி அந்த மாதிரி செய்யலாம். அப்படி செஞ்சேன்னா இப்போ நீங்கள் 10 நாளில் அங்கே தூக்கிட்டு போகிற மாதிரி அடுத்த ஒரு 10 நாளில் ஏன்ட்ட தூக்கிட்டு வருவீங்க. இப்போ நான் இவ்வளோ பேச முடியாது. என்னங்க அவ்வளோ சொன்னீங்க, உங்களை நம்பி வாங்கினா உடஞ்சிருச்சு, அப்போ நான் என் பேர் கெட்டு போயிடும். ஃபஸ்ட்டு நான் என் பேரை காப்பாற்றினா தரமாக தரணும். அவங்களுக்கும் எனக்கும் நீங்கள் ஒரு 500 ரூபா வித்தியாசத்தில் நீங்கள் அங்கே வாங்குனீங்கன்னா அடுத்த ஒரு 10 நாளில் ஏன்ட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு வேற பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லையா அதை சர்வீஸ் பண்ணவே முடியாதுன்னு ஒரு சில இது சர்வீஸ் பண்ணி நான் தரேன்னு வச்சுங்க, அதுக்கே நீங்கள் இன்னொரு ஒரு 500 ரூபா 600 ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 500 600 பார்க்காம வந்து செய்கிற இடமா பார்த்து வாங்கிக்கோங்க. இதையும் மீறி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா என்கிட்ட ஒரு பொருள் நான் தரேன் உங்களுக்கு. இது வந்து கஸ்டமருக்காகவே நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் அங்கே வாங்குறீங்கல்ல, அந்த பொருளையும் எடுத்துகிட்டு வாங்க. இல்லையா அங்கே இருக்கட்டும், நான் என் பொருளை தரேன். ரெண்டத்தையும் கொண்டு போய் பக்கத்தில் வச்சு கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களை நான் என்னது தான் வாங்குங்கன்னு சொல்லவும் முடியாது, அது என்னோட இதுவும் கிடையாது. என் பொருள் தரமாக இருக்குன்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அந்த பொருளையும் பார்த்தா உங்களுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது அப்படின்னா என் பொருளை தரேன், எடுத்துகிட்டு போய் வைங்க, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க, எது நல்லா இருக்கோ வாங்கிக்கோங்க.
ஒரு செயின் வந்து தீபாவளிக்கு ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து சும்மா பேருக்கு மட்டும்தான் ஆஃபரா இல்லை குவாலிட்டியான செயின் தான் கொடுக்குறீங்களா எப்படி? அது கொஞ்சம் காமிங்க.
உங்களுக்கு நான் கண்ணாலேயே காட்டுறேன், அதை நீங்கள் தூக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே ஒரு பதில் சொல்லுங்கள். இந்த செயின் 5 அடி ஒரு லென்த்து, இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 7 mm வரும். இதே இதில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 mm வரும். நீங்கள் 7 mmலையும் 8 mmலையும் செயின் என்ன ரேட்டு வருதுங்கிறத நீங்கள் கடையில் போய் செக் பண்ணிட்டு கூட என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க.
ஓகே, அப்போ வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதே செயின் தான் கொடுக்குறீங்க?
இதே செயின் தான் தருவேன், அப்படியே வேணாலும் பார்த்துக்கோங்க.
ஓகே,
இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5 அடி வரும்.
ஜி இது என்னது ஜி சேரு சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே ராக்கிங்காக இருக்கிறனால இது பேர் ராக்கிங் சேர்னு பேர் இருந்துச்சா?
ஆமாங்க, இது ராக்கிங் சேரு. இது பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வச்சுருப்பாங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் இதில் ஒன்று இப்படி இருக்கும், இல்லைன்னா இப்படி இருக்கும். எந்த கடையிலையுமே சரி ராக்கிங்கு இந்த மாதிரி மூவிங்கில் உள்ள ராக்கிங்கே வராதுங்க. செய்கிற இடத்துல தான், அதுவும் இந்த மாதிரி மெட்டீரியலில் செஞ்சால் மட்டும்தான் இது கடைசி வரைக்கும். நான் சொல்கிறது வந்து இப்போ ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, இது நீங்கள் எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி தான் ராக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதே நீங்கள் கடையில் வாங்கி விற்கிறாங்கல்ல, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே உள்ள மெட்டீரியல் வேறு மெட்டீரியல் போட்டாங்கன்னா ஒன்று முன்னாடி வந்து அப்படி நின்றோம், இல்லைனா பின்னாடி போய் அப்படி நின்றோம். இது இந்த அளவுக்கு மூவிங்கில் இருக்கவே இருக்காது.
ஓகே.
இந்த ஒரு மாடல் மட்டும் இல்லை, இதுலேயே 10-12 மாடலுக்கு மேலே நான் ஃபோட்டோஸாக இருக்குது. இப்போ என்ன மாடல் சொன்னாலுமே இது நம்ம ரெடி பண்ணி தரலாம். இப்போ நம்ம என்னென்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், இந்த பொருளோட தரம் என்ன, மெட்டீரியல் என்ன, எல்லாத்தையும் சொன்னோம். இன்னொன்று என்னன்னாக்கா, யாருக்காவது வாங்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா சீட்டு முத மாதிரி சேர்த்தும் அதில் செய்யலான்றதையும் சொல்லியிருக்கிறேன். நம்ம கடைக்கு ஃப்ரான்ச்சைசி ஓப்பன் பண்ணுற ஐடியா இருந்தாலும் இது சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்து ஓப்பன் பண்ணுற இதுவும் சொல்லிட்டேன். அப்படி யாருக்காவது ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுனாக்கா இந்த ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கிளியராக வேணும்னாக்கா அந்த டைம் வீடியோ கால் அடிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு அதையும் காட்டுவேன். இல்லை நீங்கள் டேரெக்டாகவே இப்போ Tiruppur லொக்கேஷனில் நம்ம கடைக்குள்ளே இருக்கிறீங்கன்னா டேரெக்டாக கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லை வெளியூரில் இருக்கிறவங்க கால் பண்ணி என்ன டீட்டெயில் வேணாலும் கேட்கலாம். அப்படி என்ன டீட்டெயிலாக இருந்தாலும் நான் 90% சொல்லிட்டேன்னு நம்புகிறேன். அப்படி சொல்லாத 1-2 இருந்தாலும் டவுட் இருந்தாலும் கேட்டு என்ன ஏதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது இந்த கடைக்கு இன்னும் நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் ரொம்ப உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஒன்ஸ் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் வேறு எங்கே இருந்தாலுமே இவங்க வந்து உங்களுக்கு டெலிவரியுமே பண்ணி கொடுத்துருவாங்க. பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. தீபாவளி ஆஃபருமே இருக்குது, அதையும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ furniture வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.